இந்த பொண்ணு உண்மையிலேயே எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு தெரியுமா? அது ஏதோ வக்கீல் பேச்சு கேட்டு அப்படி பேசு. பாவம், அந்த பிள்ளைக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். சிறந்த ஆண்மகனை தேர்ந்தெடுக்கிறது. அம்மா நீ இப்படி நல்ல பையனாக தேர்ந்தெடுக்கணும். யாருக்கு எந்த அதாவது நான் ஒரு மோசமான ஆள் தேர்ந்தெடுத்தா நீயும் கஷ்டப்படுவோம், நாங்களும் கஷ்டப்படுவோம்னு சொல்லணும். சிறந்த ஆண்மகனை தேர்ந்தெடுத்தா அவங்களுக்கு சேர வேண்டிய அந்த பொண்ணுக்கு நகையோ பொருளை கொடுங்க. அது சந்தோஷமாக வாங்கிட்டு போகட்டும், என்ன பிரச்சனை? நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் பார்க்குறோம். அவங்க பார்க்குறதெல்லாம் வீட்டை தானே பார்க்குறீங்க. இந்தா பாரு ரிதன்யா கேஸ் என்னாச்சு? வீடு பெரிய வீடு, ஒரே பையன் ஒரே பையன் ஒரே பையன், ஒத்தையாக பிறந்த அவன் இப்போ மனநல பிரச்சனையில தான் உட்காந்துருக்கான். அது 2-3 பிள்ளைங்க, 2-3 பிள்ளை இருக்கிற வீட்லேயும் சில பசங்க சரியில்லை. இல்லை ஒத்த பிள்ளைங்கிறதுக்கான அதை சொன்னது தப்பு, அதை கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. அவனுக்கு மனநல பிரச்சனை இருக்கிறதுன்னு தெரிஞ்சும் அவன் வந்து தைரியமாக கல்யாணம் பண்ணுறான் பாருங்க. அப்போ அவனுக்கு வந்து உலகத்தில் பெண்கள் எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி ஒரு சைக்காலஜின்னு தெரில அவனுக்கு. நம்ம ஜாதியை நம்ம மதத்திலே பார்த்து கல்யாணம் பண்ணோன்னா அது சரியாக வருமானு மட்டும் கேளுங்க. நீங்கள் கோயிலுக்கே போகலனாலும் சரி, நீங்கள் ஜாதியை பற்றி சிந்திக்கலனாலும் சரி, வாழ முடியுன்றேன் நான். ஒன்றுமே கிடையாது. மதமே இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மதமே இல்லாமல் ஒரு காலத்தில் இருந்தோம் தானே. எந்த காலத்தில் மதத்தோடு இருந்தோம்? நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு தானே மதம் இல்லாமல். நல்லா இருக்கணும், நல்லா 3 நேரம் சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், நல்லா அப்படியே பிள்ளைங்களை பற்றி வளர்க்கணும், அவ்வளோதான். அவ்வளோதான் ப்ரொசீஜர். நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போகணும், அதுக்கு போகணும், அந்த கிருத்திகை போகணும், அது எதுவுமே கிடையாது. சும்மா 4 மனுஷங்க போகிற இடத்துக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த கோயிலுக்கு எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு 4 பேரை பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குது, அவ்வளோதான். என்னால ஒரு நிமிஷம் கூட சாமி கும்பிட முடியாது. அங்கே போயிட்டு வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். கோயிலுக்கு போய் கும்பிட்றது முக்கியம் கிடையாது. நம்ம கடவுளை எப்படி பார்க்குறோங்கிறது முக்கியம். என்ன கடவுளை அவர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு அந்த பையன் நல்ல பையன், அதை பார்க்குறப்ப தெரியும் நல்ல நல்ல பையன் நினைக்கிறாரு. சிறந்த ஆண்மகனை தேர்ந்தெடுத்து அவள் போகிறா, அதுதான் கற்பு, அதுதான் அது என்ன இங்கிலீஷில் Virtue, அதான் Virtue. அவள் போகிறா, அதுதான் நியாயமானது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு ஒருத்தரை செலக்ட் பண்ணிவிட்டு ஜாதகத்தில் 7 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குது, இந்த மிச்சம் 2 பொருத்தம் என்ன? நான் எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு முன்னாடி காமெடியாக பேசுவேன். எனக்கு ஜாதகம் பார்த்தப்போ 7 8 பொருத்தம் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், மிச்சம் 2 பொருத்தம் என்ன தெரியுமா? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பிடிக்கல. நிஜமாக அப்படி தான் சொல்லுவேன், மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பிடிக்கல, அதுதான் அந்த 8வது 9வது பொருத்தம் அப்படின்னு நான் சும்மா கேலிக்கு சொல்கிறது. அதாவது கிரகங்கள் சரியாக இருக்குது, கிரகங்கள் சரியாக இருக்கலாம், நம்ம 2 பேரும் பிடிச்சிருக்கணும் இல்லை. இப்போது வெளிநாடுகளில் ஜாதகம் பார்க்குறது இல்லை, அவங்க 2 பேருக்குமே பிடிச்சிருக்கான்னு அவங்க தான் வந்து யோசித்து பார்த்து முடிவு.